தோழமை உறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக அரசியல் களம் பெரும் பரபரப்பையும் நிறைய எதிர்பார்ப்புகளையும் நிறைய ஆச்சரியங்களையும் பார்த்துக்கிட்டு தான் வருது. ஏன் அப்படின்னா நிறைய கட்சிகள் வந்து ஒரு கூட்டணியிலிருந்து வெளியே வந்து மறுபடியும் அதே கூட்டணியில இப்போ ஜாயின் பண்ணிக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்துருந்தா வரோம். வேற எந்த கட்சியும் இல்ல, அமமுக தாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த அமமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில எலெக்ஷன் நடந்தா இந்த தேர்தல் அவர் சந்திச்சா நாங்க அந்த கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வந்து வெளியே வந்தாரு. வெளியே வந்த உடனே கூட்டணி குறித்தும் நிர்வாகிகள் குறித்து நிறைய விமர்சனங்களை வச்சாரு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய துரோகி, அவர் வந்து எங்களை துரோகம் பண்ணிட்டாரு, அவரை மாதிரி ஒரு துரோகியை நாங்க பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாரு. அதே போல எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரன் வந்து ஒரு ஃபோர் டுவெண்ட்டி, அவரை மாதிரி ஒரு ஆளெல்லாம் நாங்க பார்த்தே கிடையாது, அவர் வந்து கூட்டணிக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி பேசுவாரு, அவரெல்லாம் இனிமே கூட்டணியில சேர்க்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி ரெண்டு பேருமே கடுமையான விமர்சனங்களை ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு வந்தாங்க. இந்த நிலையில பியூஷ் கோயல் வந்து தமிழகத்துக்கு வராரு. தமிழகத்துக்கு வந்தோடனே எதிர்பாராத ஒரு விதமா அமமுக மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் புன்முறுவலோடு அவரை வரவேற்றிருக்காரு, அவரை பத்தி பெருமையா பேசியிருக்காரு. அதே போல டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியே பெருமையா பேசியிருக்காரு. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா, அந்த மாதிரிதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம், அந்த மாதிரிதான் ஏற்கனவே இவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் நிறைய பேரு நினைச்சுக்கிட்டே வராங்க. இந்த நிலையில ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர் வைத்திலிங்கமும் திமுகல வந்து இணைஞ்சிருக்காரு. அமமுகவையும் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்களையும் எப்படியாவது தவெக கூட்டணியில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனும் அவருடைய ஆதரவாளர்களும் நிறைய பிளான் பண்ணிட்டு இருந்த நிலையில இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட வந்து அமமுக கொடுத்திருக்கு. இதனால விஜய் வந்து செங்கோட்டையன் மேல அதிருப்தியில இருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாகுது. இப்போ இருக்கிற ஓபிஎஸ் அவர்களும் எப்படியாவது வந்து நம்ம கூட்டணியில கொண்டு வரணும், அதுக்கேற்ற வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு புதிய ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கு தேர்தல் ஆணையம். என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக வந்து விசில் சின்னத்தை வந்து ஒதுக்கியிருக்கு தேர்தல் ஆணையம். இந்த விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதை தொடர்ந்து அவருடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. நம்பர் ஒன் ட்ரெண்டிங்லயும் விசில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அதே போல அவருடைய பாடல்கள் விசில் போடு விசில் போடு அப்படிங்கிற ஒரு பாடல்களும் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஒரு பக்கம் ஜனநாயகன் திரைப்படம் வெளிவர்றதுக்கு பாஜகவும் திமுகவும் அழுத்தம் கொடுப்பதாகவும், இன்னொரு பக்கம் சிபிஐ விசாரணை வந்து போயிட்டு இருக்கிறதாகவும் நிறைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து விஜய் மாட்டிக்கிட்டு இருந்த இந்த நிலையில தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்கி ஒரு அவர் வந்து ஆசுவாசம் வந்து படுத்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல விஜய் வந்து நிப்பாரா, விஜய் கட்சி போட்டியிடுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஜனநாயகன் திரைப்படம் சென்சார் போர்டு விஷயத்தாலேயும் மற்ற சில விஷயத்தாலேயும் இன்னமும் ரிலீஸ் ஆகாம ஓரங்கட்டப்பட்டே இருக்கு. அதே போல கரூர் சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணையும் விஜய்க்கு வந்து ஒரு கெடுக்குப்புடியா இருக்கு. விஜய் வந்து எப்படியாவது பாஜக கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க சேருங்க, இல்லைன்னா இந்த ரெண்டு கேஸு, அதுக்கப்புறம் ஒரு புலி படம் நடிச்ச அந்த கேஸு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்க மேல போட்டு பெரிய ஒரு ஆஹ் ஒரு பாம் வந்து உங்க மேல போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட வந்து அடிக்கிறதா பாஜக அடிக்கிறதா வந்து தகவல் வெளியாகுது. ஆனா அதெல்லாம் கிடையாது, விஜய் எல்லாம் ஒரு ஆளா எங்களுக்கு, அவரை பார்த்து நாங்க ஏன் பயப்படணும், அவருக்கெல்லாம் நாங்க எந்த அழுத்தமும் கொடுக்கல, நாங்க வந்து ப்ரொசீஜரை எல்லாத்தையும் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பாஜக வந்து சொல்லிக்கிட்டு வருது. ஆனா விஜய் அவர்களும் விஜயுடைய ஆஹ் கட்சி நிர்வாகிகளான செங்கோட்டையன், என் ஆனந்த் இவங்களை எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கூட்டணி வந்து ஆஹ் விஜய் தான் சொல்லுவாரு, விஜய் தலைமையிலானதான் கூட்டணி அமையும். அந்த கூட்டணி அமைஞ்சாலும் யார் யாரு கூட கூட்டணி வச்சாலும் இப்போதைக்கு விஜய் தான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற்று முதல்வரா ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையா வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. விஜய்க்கு இருக்கக்கூடிய இவ்வளவு பிரச்சனைகள்லாம் தாண்டி தேர்தல் ஆணையம் வந்து விசில் சின்னத்தை வந்து ஒதுக்கி இருக்கிறது வந்து எல்லாருமே வரவேற்றும் சந்தோஷப்படுத்தும் இருக்காங்க. இந்த விசில் சின்னம் சுயேட்சைகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு சின்னமா இருந்து கடந்த நவம்பர் மாதத்துல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட விஜய் வந்து ஒரு ஆட்டோ இதெல்லாம் உள்ளிட்ட பல சின்னங்களை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சின்னங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து ஏதாவது ஒண்ணு கொடுங்க அப்படின்ற மாதிரி அதுல ஒண்ணு விசில் சின்னத்தை வந்து கொடுத்து தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. இந்த விசில் சின்னத்தோட ஒரு ஹிஸ்டரி அப்படி என்னன்னு பார்த்தோம்னா, கர்நாடகாவுல பிரகாஷ் ராஜ் அவர்கள் போட்டி சுயேட்சையா போட்டியிடும் போது விசில் சின்னத்தை தான் கொடுத்தாங்க. அதே போல தமிழகத்துல நடிகர் மயில்சாமி அவர்கள் போட்டியிடும் போதும் விசில் சின்னத்தை தான் சுயேட்சைக்கு கொடுத்தாங்க. இது போல சுயேட்சைக்கு கொடுத்த இந்த விசில் சின்னம் இப்போ வந்து பொது தேர்தலுக்கான ஒரு சின்னமா மாறி இருக்கு. அதுவும் விஜய் அவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாவே இந்த சின்னம் வந்து அமையும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா விசில் சின்னம் வந்து ஈஸியா எல்லாரிடத்துலயும் போகக்கூடிய ஒரு சின்னமாகவும் அவருடைய பாடல்களே நிறைய விசிலை பத்தி நிறைய பாடல்கள் வந்திருக்கு. இது எப்படி ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நம்பர் ஒன் ட்ரெண்ட்ல வந்து விசில் சின்னம் வந்து இருக்கு. எனவே பாஜக அழுத்தம் கொடுக்கல, பாஜக வந்து இவங்களை வந்து ரொம்ப கிடுக்குப்பிடி போடாம சிபிஐ விசாரணை அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணல, விஜய் வந்து தனியா தான் நிக்க போறாரு, மற்ற கட்சி கூட்டணிகளை வந்து அவர் பின்னாடி போகும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா விஜய் இந்த விசில் சின்னத்தை வச்சு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த விசில் சின்னம் விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.